Kerala மாநிலத்தை சேர்ந்தவர் நடிகை ஆயிஷா. இவர் மலையாளம், தெலுங்கு மற்றும் தமிழ் தொலைக்காட்சியில் சீரியல்களில் நடித்து வருகிறார். அது மட்டுமல்லாது சில திரைப்படங்கள் மற்றும் சில வெப்சீரிஸ்களிலும் இவர் நடித்து இருக்கிறார். சன் டிவியில் ஒளிபரப்பான மாயா சீரியலில் நடித்து தமிழ் சின்னத்திரையில் அறிமுகமானார் நடிகை ஆயிஷா. அதன் பிறகு விஜய் டிவியின் பொன்மகள் வந்தால், ஜீ தமிழில் சத்யா ஆகிய சீரியல்களில் நடித்து தமிழ் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானார். சத்யா சீரியலில் ரவுடி பேபியாக நடித்து ரசிகர்கள் மத்தியில் பெரும் கவனத்தை ஈர்த்தார். இந்த சீரியல் அவருக்கு பட வாய்ப்பையும் கொடுத்து இருக்கிறது. அதன் பிறகு உலகநாயகன் கமலஹாசன் தொகுத்து வழங்கும் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் ஆறாவது சீசனில் போட்டியாளராக கலந்து கொண்டு அறுபத்தி மூன்றாவது நாளில் வெளியேறினார். தற்போது தெலுங்கு சீரியலில் நடித்து வருகிறார் நடிகை ஆயிஷா. சன் டிவியில் நடிகை வாணி போஜனுக்கு ஜோடியாக தெய்வமகள் சீரியலில் நடித்தவர் நடிகர் கிருஷ்ணா. இவர் சில படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்து இருக்கிறார். தெய்வமகள் தொடரை தொடர்ந்து சன் டிவியின் தாலாட்டு, தற்போது சுந்தரி ஆகிய சீரியல்களில் நடித்து இருக்கிறார் கிருஷ்ணா. தற்போது பிக் பாஸ் ஆயிஷா மற்றும் நடிகர் கிருஷ்ணா இணைந்து ஒரு ப்ராஜெக்டில் நடிக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பிரபல நிறுவனம் விகடன் தயாரிக்க இருக்கும் புதிய வெப் சீரிஸில் கிருஷ்ணா மற்றும் ஆயிஷா இணைகிறார்களாம். இந்த web series Disney plus Hotstar தளத்தில் ஒளிபரப்பாக இருக்கிறதாம். ஆயிஷா மற்றும் கிருஷ்ணா இணையும் இந்த வெப் சீரிஸ்க்கு சின்னத்திரையினர் வாழ்த்து கூறி வருகிறார்கள். இந்த வெப் சீரிஸ்க்கான ஆரம்ப பணிகள் கூடிய விரைவில் தொடங்க இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.